ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் 1 பேதுரு அதிகாரம் 3 இறைவார்த்தை 14. யாருக்கும் நீங்கள் அஞ்சி நடுங்கவோ மனம் கலங்கவோ வேண்டாம். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு அநேக நபர்களையும் காரியங்களையும் குறித்து பயந்து கொண்டிருக்கின்றோம். இறைவன் கூறுகின்றார், யாரை பார்த்தும் நீங்கள் நடுங்கவோ பயப்படவோ வேண்டாம். இறைவன் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கின்றார். நீதியின் தேவன் உங்களோடு கூட இருக்க மனிதர்களை பார்த்தும் காரியங்களை பார்த்தும் பயப்படுவது வீணான ஒன்று. இறைவனுக்கு மட்டும் அஞ்சி பயந்த ஒரு வாழ்க்கை வாழுங்கள். பாவத்தை விட்டு தூர விலகுங்கள். மற்ற எதற்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இறைவனோடு தொடர்ந்து பயணியுங்கள். ஆமேன். God bless you.